Hello, good morning friends. வாங்க, இன்றைக்கி நம்ம எம்வி vlogs of Malarvizhi சேனலில் பார்க்க போகிறது என்ன தெரியுங்களா? சூப்பரான இட்லி பொடி நம்ம வீட்லேயே நம்ம அழகாக எப்படி ஹெல்த்தியாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்ட்டு பார்ப்போங்க. நான் என்னோடய ஸ்டைலில் என்னென்ன பொருள் போட்டு அரைக்கிறேன்னு பார்ப்போம் வாங்க. பாருங்கள், ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு கைப்பிடி ஃபுல்லாக நிறையா அள்ளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்களேன். க கடலைப்பருப்பு நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கருப்பு உருட்டு உளுந்துங்க, தோல் எடுக்காமல் அப்படியே உளுந்து. இது வந்து எங்கள் கொல்லையில் வயலில் விளைஞ்சது தாங்க. அந்த உளுந்து மட்டும் ரெண்டு கைப்பிடி அள்ளிட்டேங்க, உளுந்து நிறையா இருக்கட்டும்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா கொள்ளு, இதுவும் நல்லா ஒரு கை நிறையா அள்ளி எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா பச்சை பயிறு, இதுவும் எங்கள் வயலில் விளைஞ்சது தாங்க. இதுவும் ரெண்டு கை உளுந்தும் பச்சை பயிறு மட்டும் ரெண்டு ரெண்டு கைப்பிடி எடுத்துட்டேங்க. இப்போ இது வந்து நம்ம சாப்பாட்டு அரிசி தாங்க, பொன்னி அரிசி ஒரு கை அள்ளி எடுத்து வச்சுருக்கேங்க. எல்லாமே நான் கப்புக்கு மெஷர்மெண்ட்டெல்லாம் இல்லைங்க, கையால் அள்ளி எடுத்து வச்சது தான். பாருங்கள், பொட்டுக்கடலையே அதேமாரி ஒரு கையை எடுத்து வச்சுட்டேங்க. அடுத்தது இதோட நான் வந்து நிலக்கடலையும் சேர்த்திக்குவேங்க, அதுவும் ஒரு கை அள்ளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அடுத்தது இதுக்கு தேவையான அளவு வந்து இது இந்த கருவேப்பிலை வந்து நாலு நாள் முன்னாடியே மரத்தில் ஒடிச்சு கழுவி வீட்டு நிழல்லையே காய வச்சு வச்சுருக்காங்க. இதுக்கு ஒரு இருபது மிளகாய்ங்க, காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேங்க. இந்தமாரி வீட்டு நிழல்லே காய வைக்கும்போது நல்லா இதாக இருக்குங்க, வறுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும், பவுட்ரு ஆகிடும். அதுக்காக தான் பாருங்களேன். இப்போ நம்ம ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுங்க. இதை வந்துட்டு வெறும் வாணலில் போட்டு வறுக்கணுங்க. அதே சமயம் தீயை ஃபுல்லாக வைக்கக்கூடாதுங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தெடுங்க. நிலக்கடலையை நல்லா கலர் சேஞ்ச் ஆகும், நல்லா பொரிஞ்சு வரும், அப்படியே வெடிக்கும் ஒன்று ஒன்றா. அந்த அளவு ம வரணுங்க. ஃபுல் ஃப்ளேம் வச்சோம்னா மேலே கருகிடும், உள்ளே வறுபடாது. அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எண்ணெயே ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணுறோங்க. வெறும் வாணல்லையே தான் எல்லாத்தையுமே வறுத்து எடுக்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம எண்ணெய் ஊற்றணுன்னு வைங்களேன், ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே கெட்டுடும், காரில் அடிச்சிரும். ஆனால் இந்தமாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணும்போது நீங்கள் ரெண்டு மாதம் வச்சுருந்தாலும் மூணு மாதம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அதனால தான் ட்ரை ரோஸ்ட் பண்ணுறது. இப்போ நிலக்கடலை வந்து வறுபட்டு வந்துச்சு, எடுத்துகிட்டு அடுத்தது பொட்டுக்கடலைங்க. பொட்டுக்கடலையும் இதேமாரி நல்லா பொறுமையாக வறுத்து கலர் சேஞ்ச் ஆனதும் அதையும் எடுத்துடலாம். நிலக்கடலை கலர் மாறினதும் எடுத்த மாரி இதையும் கலர் மாறிச்சு, வறுபட்டுருச்சு, போதும். இதை எடுத்துகிட்டு அடுத்தது அரிசியை போட்டு இப்போ நல்லா இது பொரிஞ்சு வரணுங்க ஃபுல்லாக. அந்த அளவு பொறுமையாக தீயை கம்மியாக வச்சோம்னா தான் ஈவனாக, அதே சமயம் கிளறிட்டே இருக்கணும், விடக்கூடாதுங்க. கை விடாமல் கிளறி எடுத்தோம்னா தான் ஈவனாக ஒரே மாதிரி எல்லாம் வறுபட்டு வரும். பாருங்கள், இப்போ அரிசியும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த அரிசியையும் நம்ம எடுத்து கொட்டிட்டு அடுத்தது வந்து இது இது நம்ம பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, பச்சை பயிரை போட்டு வறுத்துடலாங்க நல்லா. அதையும் நான் வந்து உளுந்தும் பச்சை பயிறு மட்டும் ரெண்டு ரெண்டு கைப்பிடி அள்ளி போட்டிருக்கேங்க. உடம்புக்கு அவ்வளவும் நல்லது இது. அதனால் நான் ரெண்டு ரெண்டு கை அள்ளி போட்டேன். மீதியெல்லாம் ஒரு ஒரு கைப்பிடி எடுத்து போட்டேன். பாருங்கள், பச்சை பயிறு எந்த கலரில் இருந்து எப்படி இதாகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டு வரணுங்க. அப்போ தான் வந்து இட்லி பொடியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், கெட்டும் போகாதுங்க. இந்த அளவு வறுத்து எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு அடுத்தது கொள்ளு, கொள்ளும் போட்டுட்டு அதையும் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்க. அப்படியே நம்மளுக்கு அந்த நல்லா வறுபட்டு வர்றது நம்மளுக்கே தெரியும். கலர் சேஞ்ச் ஆகி அப்படியே ப்ளஃபினஸாக நல்லா வரும் பாருங்களேன். பாருங்கள், இப்போ இது கொள்ளும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. அதையும் நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா ட்ரையாக வந்து சூப்பராக அந்த வறுபட்டுதுன்னா ஒன்று ஒன்று வெடிக்குங்க, பொரிஞ்சு வர்ற மாரி இதாகும். அதுதான் அது பதம். அடுத்தது பாருங்கள், இப்போ கருப்பு உளுந்து போட்டாச்சுங்க. அந்த முழு உளுந்து தோல் எடுக்காதது தான் அப்படியே போட்டு பாருங்க. இதெல்லாம் உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இதையும் போட்டு நல்லா வறுத்து எடுங்க. கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு பார்த்தீங்களா, நல்லா தெரியுதுங்களா? அப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும். இதையும் நல்லா வறுபட வச்சு எடுத்துக்கிட்டு அடுத்தது கடலைப்பருப்பு போட்டுடலாங்க. கடலைப்பருப்பு போட்டு அதை பொறுமையாக வறுத்துடுங்க. எல்லாமே நம்ம வறுக்க வறுக்க அந்த ஒரு மாதிரி பொரிஞ்சு வர்ற மாரி வெடிக்கிற மாரி வருங்க. பொறுமையாக தீயை எந்த அளவு நம்ம கம்மியாக வச்சுக்கிட்டு பொறுமையாக வறுத்து எடுக்கிறோமோ அந்த அளவு பொருளும் நல்லா வறுபட்டு வந்துருங்க. மிக்சியில் போட்டு அரைக்கும் போது சீக்கிரம் அரைப்படவும் செய்யும். நம்ம எத்தனை நாளைக்கு வச்சுருந்தாலும் கெட்டும் போகாது. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வாணல் வச்சு வறுக்கிறதுங்க. இந்த பெருங்காயத்தை நான் உங்ககிட்ட காமிக்க விட்டுட்டேங்க. கட்டி பெருங்காயம் பொடியாக உடச்சி வச்சுருந்ததை எடுத்து போட்டிருக்கேங்க. உங்ககிட்ட கட்டி பெருங்காயம் இல்லைன்னா நீங்கள் தூள் பெருங்காயமும் போட்டுக்கலாம். நான் கட்டி பெருங்காயம் தான் போட்டிருக்கேங்க. வெறும் வாணலில் வறுக்கும்போது எப்படி பொரிஞ்சு வருது பாருங்களேன். இந்த அளவு இதையும் வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மிளகா இருக்கு இல்லைங்களா, மிளகாயை வந்து போட்டு பொறுமையாக வறுத்துடுங்க. அப்படியே பாதி மிளகா வறுத்ததுக்கப்புறமா அதுலேயே நம்ம கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லைங்களா, வீட்டு நிழல்லையே தான் காய வச்சு வச்சுருக்கோம், அதையும் எடுத்து போட்டுருங்க. போட்டு ரெண்டு இது பெரட்டி எடுக்கும்போது சூடு ஏறிச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். போட்டு அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த மிளகாயும் கருவேப்பிலையும் வறுத்தாச்சுன்னா முடிஞ்சுங்க. இப்போ இந்த பொடி நுணுக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கணுங்க. உப்பை எடுத்துக்கிட்டு இதை நம்ம வறுபட்டு எடுத்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு இதில் மாற்றிடுறோம் இல்லையா, அந்த கேஸ் ஆஃப் பண்ணி வாணலோட சூட்லேயே அந்த உப்பையும் போட்டு கிளறி எடுத்துருங்க. வாணலோட சூட்லேயே அது இதாகிடுங்க. வறுத்து அதையும் எடுத்து போட்டுருங்க. போட்டு இதை நல்லா ஆற வச்சுருங்க. எல்லா பொருளையும் ஆற வைங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா தான் நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்கணுங்க. பாருங்கள், எல்லாம் ஒன்றா கலந்தாச்சு பார்த்தீங்களா. இப்போ இது அத்தனையும் நல்லா ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் ஒரே இதாக போட முடியாதுங்க, நிறையா இருக்குது. ஒரு ரெண்டு பேட்ச் இல்லாட்டி மூணு பேட்சாக போட்டுக்கணுங்க. போட்டு போட்டு நல்லா பவுட்ராக்கி எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இதை மிக்சி ஜாரில் எடுத்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட்றேங்க. இந்தமாரி நம்ம வந்து இட்லி பொடி ரெடி பண்ணி வீட்டில் வச்சுக்கிட்டோன்னு வைங்களேன், ரொம்ப யூஸ் ஆகுங்க. முடியாத நேரத்தில் வச்சுக்கலாம். அது இட்லி, இது பொடி இட்லி செய்யலாம், பொடி தோசை செய்யலாம். கடையில் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக நம்மளே வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க. இப்போ மூணு பேஜையும் போட்டு எடுத்து நல்லா வ கொட்டி கிளறிக்கணுங்க. மிக்சிலே போட்டு ஒரு பல்ஸ் மோடு விட்டு எடுக்கலாம். ஆனால் நான் கையாலேயே ஃபுல்லாக போட்டு நல்லா ஈவனாக கிளறி எடுத்தாச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா வீட்டில் ஆட்டின செக்கு நல்லெண்ணெய் எடுத்து ஊற்றி இந்த பொடியோடு வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்குங்க. கலர் இல்லைன்னு நினைக்காதீங்க, நம்ம கலர்லாம் ஆட் பண்ணல, காஷ்மீர் ரெட் சில்லி போடலைங்க. இந்த கலர் காரணம் வந்து நம்ம கருவேப்பிலை அதிகமாக போட்டிருக்கிறது தான். சரிங்களா? Okay, thank you.